Hi guys, Pallipalayam chicken செய்ய போகிறோம்.
இன்னைக்கு என்ன டின்னர் நம்ம வீட்டில்? ஓ சூப்பர்.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம Pallipalayam Chicken அப்படின்னாலே தேங்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் வரமிளகா, இந்த மூணு தான் வந்து ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். பூண்டு நல்லா துண்டு துண்டா நறுக்குன பூண்டு ஒரு ஆறு பல் இருக்கும், அதை அப்படியே நான் போட்டுக்கிறேன். வரமிளகா ஒரு ஆறு மிளகா நல்லா கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்தாச்சு. அது ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை போட்டுப்போம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து நல்லா செவந்துருச்சு. இந்த டைம் வந்து ஒரு அரை கிலோ கறி போட்டுக்கலாம். அதில் சிக்கன் தேவையான மசாலாலாம் வந்து நான் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா இருக்கு. இதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து அடிக்கடி செய்யறதுனால நான் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். தண்ணி வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். நான் வந்து உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசம் அப்படியே மணக்குது.
ஆஹா, கலர்ஃபுல்லாக இருக்கே.
ஆமாம், நல்லா அப்படியே வாசம் மணக்குது. இப்போ வந்து கறி ஓரளவுக்கு நமக்கு வெந்துருச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
தண்ணி எவ்வளோ அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றி.
குழம்பு நல்லா அந்த கெட்டி பதம் வேணும் அப்படின்னா நம்ம தேங்காய் சேர்த்து தான் ஆகணும். சேர்த்துட்டு தான் நமக்கு அந்த குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். இதுவே நம்ம ட்ரையாக வேணும் அப்படின்னா நம்ம தண்ணியும் ஊற்ற வேண்டாம், தேங்காவும் ஊற்ற வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு அப்பப்போ இந்த வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா மட்டும் போதும், நமக்கு ட்ரையாக வேணும்னா. ஃபைனலி நம்மளோட Pallipalayam Chicken ரெடி ஆயிடுச்சு.
ஸோ எனக்கு வந்து ரைஸு, ரம்யாவோட ஃபேவரட் இட்லி கறி குழம்புக்கு.
ம் கறி குழம்புக்கு இட்லி காம்பினேஷன் is always சூப்பராக தான் இருக்கும்.
Always rice. So பார்க்கவே சரி டெம்டிங்காக இருக்குது.
Next idli for me. Final நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி Pallipalayam Chicken வந்து நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.